Welcome to Chennai Press News Channel.
Kingmakers நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான டாக்டர் எஸ். ராஜசேகர் பிறந்த நாள் விழா ஜூன் நான்கு அன்று சென்னை விருகம்பாக்கம் சென்னை மாநகராட்சி சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஜூன் நான்காம் தேதி இவருடைய பிறந்த நாளில் தலைக்கவசம் உயிர் காக்கும் கவசம் என்ற நோக்கில் இலவசமாக ஹெல்மெட் வழங்கி வருகிறார். இப்பிறந்த நாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா, தமிழ்நாடு வணிகங்களின் பேரமைப்பின் தலைவர் ஏ எம் விக்ரமராஜா, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி, இந்திய பத்திரிகையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்க தேசிய தலைவர் எஸ். ராஜேந்திரன், அண்ணாநகர் போக்குவரத்து காவல்துறை உதவி ஆணையர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு தலை கவசத்தின் பயன்கள் பற்றி எடுத்துரைத்தனர். மேலும் இருசக்கர பயணத்தின் போது ஓட்டுநர் உரிமம், வாகன காப்பீடு, போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்தலின் அவசியத்தை பற்றியும் அறிவுறுத்தப்பட்டது. அதேபோல் இந்த ஆண்டும் ஐநூறு நபர்களுக்கு தலைக்கவசத்தை வழங்கினார். இதுவரையில் பத்து ஆயிரம் நபர்களுக்கு ஹெல்மெட்களை வழங்கி சாதனையை படைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் கிங் மேக்கர் ராஜசேகர். ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்னுடைய பிறந்த நாளுக்கு சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சு இன்னைக்கு ஒரு ஐநூறு நபர்களுக்கு இலவசமா ஹெல்மெட் வழங்குறோம். இந்த ஹெல்மெட் வழங்குற பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளா இப்போ வரைக்கும் சமுதாயத்துக்கு பொதுமக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இந்த ஹெல்மெட் கொடுக்கறது என்ன காரணத்தினால கொடுக்கன்னா, பணம் நிறைய சம்பாதிக்கலாம், பணத்துக்கு அப்பாற்பட்டு மனித நேயம் இருக்கணும், அந்த மனித நேயத்தோட செயல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பொதுமக்கள்ல ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து இல்ல ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஹெல்மெட் வாங்க முடியாம இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் தடுமாற்றத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இந்த சாலை பாதுகாப்பு வாரத்துல வருஷத்துக்கு ஒரு முறை மக்களுக்கு ரோட்ல ஹெல்மெட் இல்லாம போறவங்கள நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, தலைக்கவசம் உயிர் கவசம், அதனுடைய அவசியம் எதுக்காக ஹெல்மெட் போடுறோம், நமக்கு வீட்டுல நமக்காக ஒரு பொண்டாட்டி பிள்ளை காத்துட்டு இருக்காங்கிற அந்த உணர்வை இந்த ஹெல்மெட்டு தான் காப்பாத்தும். போயிட்டு திரும்பி வருவோமான்னு உத்தரவாதம் கிடையாது வாழ்க்கை. அப்ப நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. சமுதாயத்துக்கு, சமுதாயத்துல வாழ்ற மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும், ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா இந்த தலைக்கவசம் உயிர் கவசங்கிற ஒரு உயரிய நோக்கத்துல இந்த company King Maker Property Private Limited company பதினஞ்சு வருஷமா மக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட் கொடுத்துருக்கேன். இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நம்மளால வாழுங்கிற ஒரு சந்தோஷம். இன்னைக்கு இந்த பிறந்த நாள் இன்னைக்கு ஐநூறு பேர் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் நம்மளால வாழுதுன்னு ஒரு பெருமையா நினைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சந்தோஷம் தான். இன்னைக்கு இந்த ஹெல்மெட் இவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கோம். நம்ம மாதிரி இந்த ஹெல்மெட் வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, எதற்காக இந்த ஹெல்மெட்டை நம்ம மாட்டி வண்டி ஓட்டணும், சாலை விதிகளை மதிச்சுதான் நம்ம வண்டி ஓட்டணும். மெயின் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் நான் இடைஞ்சலே பண்ண மாட்டேன், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், செல்போன்ல பேசிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், சிகரெட் குடிச்சுக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், இந்த சாலை விதிகளை மதிச்சுதான் நான் வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற நினைவுல கொண்டுதான் இந்த ஹெல்மெட்டை ஒவ்வொருத்தருக்கும் நான் இன்னைக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்கேன். என்கிட்ட வாங்குற ஹெல்மெட் வாங்குறவங்க அத்தனை பேருமே ஒரு பத்து பேருக்காவது இந்த ஹெல்மெட்டுடைய அவசியத்தை எடுத்து சொன்னா இந்த பிறந்த நாளுடைய பலனை நான் அனுபவிக்கிற சந்தோஷம் கிடைக்கும். அதனால நீங்களும் இந்த ஹெல்மெட்டுடைய பலனை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி சாலையில வர்றவங்க அத்தனை பேருமே ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட செயல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட், மீடியாவும் பத்திரிகை துறையும் சப்போர்ட் பண்ணா நிச்சயமா இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் சிறப்பா இருக்கும். இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் பொதுமக்களுக்கு இலவசமா ஹெல்மெட் வழங்குறதுனால இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபா ராஜா எம்எல்ஏ அவர் வந்திருந்தாரு. மாவட்ட பிரதிநிதி, மற்றபடி இங்க கவுன்சிலர் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது கவுன்சிலர், நூத்தி இருபத்தி எட்டாவது கவுன்சிலர், கட்சிக்காரங்க அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. சமுதாய அக்கறை உள்ள அத்தனை மக்களும் இங்க வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து வாழ்த்து தெரிவிச்ச அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீடியா துறையும் பத்திரிகை துறையும் இந்த வாழ்த்து தெரிவிச்சு மென்மேலும் நான் தொடர்ந்து இது கொடுக்கறதுக்கு உங்களுடைய ஆதரவு இருந்தா இன்னும் நிறைய செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அண்ணன் இந்த பத்திரிகை துறையோட தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் வந்திருக்கார். அவருக்கு என்னுடைய சிறப்பு அழைப்பை ஏற்று வந்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய சப்போர்ட் இருந்தா மிகப்பெரிய சக்சஸா வளரும். நன்றி, வணக்கம்.